வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம், ஈரோடு மாவட்டத்திலே ஈரோடு டு பெருந்துறை டு குன்னத்தூர் செல்லும் சாலையில அமைஞ்சிருக்கிற மலை சீனாபுரம்ங்கிற சீனாபுரம் ஏரியாவுக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு பார்த்தோம்னா மாடுகள் வரத்து எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு தெரியல. இங்க பாத்தீங்கன்னா வளர்ப்பு கிடாரிகள், ஜெர்சி, ஹெச்எப்னு விதவிதமா ரகரகமா வந்துட்டு இருக்கோம். அது போக கலப்பின கிடாரிகளும் வரும். இன்னைக்கு வந்து விற்பனை பதிவு விலை நிலவரம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்தலாம். வாங்க நண்பர்களே, பதிவுக்கு போவோம். நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ஹெச்எப் ரெண்டுமே ஜம்முன்னு இருக்கு. ரெண்டு கன்று வந்து பல்லடத்துல இருந்து வந்து வாங்கியிருக்கிறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருப்பாங்களாட்டு இருக்கு. ஆனா வந்து ஒரு 70 ரூபா ரேஞ்சு கேட்டு மோதிட்டு அப்படியே பெண்டிங் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகே, விலை ஒன்றும் படியிலன்னு நினைக்கிறேன். ஐயா தான் பிடிச்சிட்டு இருக்கிறாரு. என்ன ரேட்டுக்கு முடிக்கிறாங்க என்ன ஏதுன்னு தெரியல. இந்த மாதிரி கிடாரிகள் வேணாலும் வாங்கலாம் நண்பர்களே. அப்படியே உள்ள போயிடலாம். அப்படியே இது ரெண்டுமே வந்து செவலை ப்ளஸ் கருப்பு சட்டையில சேர்றது. இது ரெண்டுமே விலை முடிச்சு கட்டி வச்சுட்டாங்க. யார் வாங்கியிருக்கிறாங்கன்னு தெரியல. இது இன்னும் விலை மோதிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படியே நம்ம உள்ள போனோம்னா நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் ப்ளஸ் ஜெர்சி கிராஸ்ல சேர்ற அருமையான கருப்பு சட்டை மாடு. இதெல்லாமே ரெண்டு பல் தரத்தில் இருக்கிற மாடுகள். சீனாபுரம் சந்தைக்கு வந்தால் இந்த மாதிரி மாடுகள் நிறைய வரும். கிடாரிகள், அதாவது இன்ஜெக்ஷன் வாங்கிட்டு போய் இன்ஜெக்ஷன் பண்றதுனா பண்ணிக்கலாம். இது வந்து என்ன விலை வருதுன்னு பார்த்தோம்னா இந்த கன்றுகள் எல்லாமே ரெண்டு பல் தரத்தில் இருக்கிறது ஒரு 40 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஜெர்சி செவலை ஒன்று இருக்கு. ஆனா இது என்ன ரேட் வரும் செவலை?
செவலா தான் 55 ரூபா வரும்.
55. ரெண்டு பல்லுங்களா?
ரெண்டு பல்லுங்க.
ரெண்டு பல்லு வாங்கிட்டு போனா இன்ஜெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படியே.
பண்ணிக்கலாங்க, ரெண்டு பண்ணிக்கலாங்க, பண்ணிக்கலாம்.
சரி சரி சரிங்கண்ணா. இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுதுங்க?
இன்னைக்கு மாடு 25 மாடு கொண்டு வந்தேங்க. 10 மாடு கொடுத்துருக்குறேங்கன்னா 5 மாடு நிற்கிதுங்க. விற்பனை ஓரளவுக்கு கொஞ்சம் கூட ஓடிக்கிட்டு இருக்குதுங்க.
இன்னும் 5 மாடு கையில் நிற்கிது. சரி சரி சரி, ஓகே.
ரொம்ப thanks sir.
உங்க பேருங்க?
பழனிசாமிங்க.
பழனிசாமி. இங்க சந்தைக்கு வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாம்.
பண்ணலாங்க சார், நம்மள வந்து பண்ணிக்கலாமுங்க.
அப்படியே இங்க டீ கடைக்கு பக்கத்துல தான் ரெகுலரா நிப்பாரு லாஸ்ட் எண்டில்.
ஆமாங்க, இங்கே வந்து பண்ணிக்கலாங்க சார்.
தேவைப்படுறவங்க இங்க வந்து நேர்லயே பார்த்து வாங்கிக்கலாம். சரி, ஓகேண்ணா.
வாங்கிக்கலாம். வாங்க சார்.
இதெல்லாமே பாத்தீங்கன்னா சிந்தாமணி மாடுகள் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி மாடுகள் வேணாலும் இங்க சந்தைக்கு தான் வாங்கிக்கலாம் நண்பர்களே. அப்படியே உள்ள போவோம். அப்படியே மாடுகள் கொண்டாந்துட்டு இருக்காங்க. எல்லாமே இன்னைக்கு ஹெச்எஃப்ல பாத்தீங்கன்னா ஜம்முனு கருப்பு சட்டையில அம்சமா போயிட்டு இருக்கு.
அப்படி அந்த பார்த்தோம்னா மொட்டை மாடு கிடா இருக்கு.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். செவல சட்டை வாங்கிட்டு இருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்க மாடு. இந்த ரெண்டு பல் தரத்தில் இருக்கிற மாடுகள் எல்லாமே ஒரு 40 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன காரணங்க விலை ஏறிடுச்சுன்னு கேட்டதுக்கு, வெயில் அதிகமாக அதிகமாக மாடுகள் ரேட் ஏறிட்டே இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா மாடுகள் வந்து இந்த சரௌண்டிங்ல இந்த மாதிரி மாடுகள் ஜம்முட்டு இருக்கும். பால் கறவை அதிகமா இருக்கிற மாடுகள். அது போக அப்படியே பார்த்தோம்னா அந்த இதை விட கொஞ்சம் பெரிய தரத்துல கண்ணு வச்சிருக்காங்க. அதையும் அப்படியே பார்ப்போம். இப்ப நாம பார்த்துட்டு இருக்கிற இந்த கிடாரி நல்லா ஒயிட்டு பேட்ச் வந்து கருப்பு பேட்ச் வந்த மாதிரி, அதே மாதிரி கருப்பு பேட்ச் இருக்கிறது ஒயிட் பேட்ச் இருக்கிற மாதிரி இருக்கு. அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. எத்தனை பல்லுன்னா ரெண்டு பல்லு போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனா சைஸ் அதை விட நல்லா பெருசா இருக்கு. இதுலயும் பாத்தீங்கன்னா ரெண்டு பல் நாலு பல் தரத்துல இருக்குன்னு இருக்காங்க. இந்த மாடெல்லாம் மாடு மேல ஏறுது, மாடு வேண்ட பாக்குது. இது பாத்தீங்கன்னா 40 ரூபா ரேஞ்சில் சொல்லிட்டு இருக்காங்க. பேசணும்னா விலை அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் நல்ல பெரிய வர்க்கமான HF கிடாரிகள். ஓகே, அப்படியே நம்ம இந்தல பார்த்தோம்னா ஜெர்சி கருப்பு புல் கருப்புல் இருக்கு. அது போக ரெண்டுமே மொட்டை மாடுன்னு நினைக்கிறேன்.
இது 2 32, இது 30 ரூபா.
அது 32, இது 30ங்களா?
ஆமாங்க.
அது எத்தனை பல்? எல்லாமே ரெண்டு பல் திறந்தானா?
ரெண்டு பல்லு தான்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்க மோர்பாளையம்.
மோர்பாளையம். இப்ப வந்து இதுலயே வந்து பெரிய பெரிய மாடுகள் வேணாலும் வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம்.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படிகள் கொண்டாந்தீங்க?
நாங்க இன்னைக்கு ஒரு 8 கொண்டு வந்தோம். 2 வித்தாச்சு, 4 அந்த பக்கம்.
இன்னும் 4 இருக்கு. சரிண்ணா, இந்த இது ஹெச்எப் தானா?
ஆமாங்க.
இது ஜெர்சி.
ஜெர்சி.
இது வந்து என்ன ரேட் வருதுங்க இந்த கருப்பு பேட்ச்?
இது 42.
40 42.
2. 42.
42. சரி சரிங்க. இது ரெண்டு பல் தரம் தான்.
ரெண்டு பல்.
உங்க வீட்டு இருக்கிறது எல்லாமே வாங்கிட்டு போனா அப்படியே இன்ஜெக்ஷன் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க.
சரி, ஓகே.
Okay, thanks.
அப்படியே இந்தல பார்த்தோம்னா அப்படியே ஜெர்சி கிராஸ்ல சேர்ற பொடிக்கண்ணு நிறைய கொண்டாந்துருக்காங்க. அதுலயே சிவப்பு சட்டைகளையும் கொண்டாந்துருக்காங்க. ஒரு 3-4 உருப்படி இருக்கு. என்ன ரேட் வருதுன்னு கேட்டுடலாம். பேசிக்கிட்டு இருக்காங்க.
அண்ணா அதெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
இதெல்லாம் என்ன ரேட்டு வருமானம் தான் தெரியும்.
வித்தா தான் தெரியும். நீங்க என்ன ரேட்டு சொல்றீங்க?
ஒரு 15 சொல்றாரு, 10 சொல்றாரு.
10ல இருந்து 15க்குள்ள. எல்லாமே ஒரு 6 மாச கண்ணு இருக்குங்களா? அப்படித்தான் இருக்கு. எல்லாமே 6 மாச கண்ணு. ஒரு 10 to 15 சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே இந்த ரெண்டு ஜெர்சி கடாரி கொண்டாந்துருக்காங்க. இது என்ன ரேட்னா வரும்?
இது 33 ரூபா சொன்னேன். 30 கம்மியாக வராது.
30 கம்மியா ஆகாது.
ஆமாம்.
ஓ ஓ ஓ இது 30 கம்மியா வராதுங்க.
ஆமாங்க, 30 கம்மி வரும்.
இது எத்தனை வருஷம் கண்ணுண்ணா?
இதே 1.5 வருஷம் கண்ணு.
1.5 வருஷம் கண்ணு.
இன்னும் பல் போட்டு.
இன்னும் பல்லு போடல, நல்ல நெத்தி சுட்டியோட இருக்கு. அதுனா அந்த சட்டை கண்ணு
நான் 29 ரூபா சொன்னேன்.
29.
ஆமாம், அது ஒரு வருஷத்துக்கு கண்ணு தான்.
இது எத்தனை மாசமான கண்ணுண்ணா? ஒரு வருஷம் கண்ணு. இன்னைக்கு எத்தனை கண்ணு கொண்டாந்தீங்க?
நான் கொண்டு வந்தேனுங்க 5.
5. விற்பனையில எப்படி போகுதுங்க?
இப்போ சுமார் தானுங்க அதிகம்.
சுமார் தான். சரி சரி சரி, ஓகேண்ணா. இப்படி இந்தல பார்த்தோம்னா இதெல்லாம் எத்தனை பல்லுங்க ஐயா போட்டிருக்கு? ரெண்டு ரெண்டு பல்லு. கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாடு பக்கமா கொண்டாந்துருப்பாங்களா கடாரி. எல்லாமே விலை பேசிட்டு மோதிட்டு இருக்காங்க. ரெண்டு ரெண்டு பல்லு போட்டிருக்குங்கிறாங்க. இங்கெல்லாம் என்ன விலை சொன்னாங்க ஐயா?
3 1,10,000.
1.10 3 சேர்ந்து. இந்த 3 சேர்ந்து 1.10 சொல்றாங்க. மாடு நல்லா ஜம்முன்னு இருக்கு. அப்படியே அந்தல பார்த்தோம்னா நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா HF Jersey கிராஸ்ல சார் ஒரு 5 மாடு இருக்கு. 5ல பாத்தீங்கன்னா 2 கொஞ்சம் சின்ன கண்ணா இருக்கு, 2 பெரிய சைஸ் கண்ணா இருக்கு. ஆனா இந்த செவல சட்டை என்ன ரேட்டு வரும்னா?
அது 18 ரூபா வருங்க.
18.5. எத்தனை மாசம் கண்ணுங்க?
இது ஒரு வருஷம் இருக்கு.
ஒரு வருஷ கண்ணு. சரி சரிங்க. இது வந்து மாடு நல்லா பெரிய மாடா வருங்களா? பெரு மாடா வரும்.
ஆ, ஒரு அளவுக்கு மாடு இருக்கு. ஒரு 50 ரூபா மாடு இருக்கு சென்னையில.
சரி சரிங்க.
ஆமா, இதுல வச்சு வருங்க.
இதெல்லாம்ண்ணா?
இது 5 ரூபா வருங்க.
இதெல்லாம் வச்சு வரும்.
இது 33 ரூபா வருங்க.
33.
ஆமா,
இதுலயே அங்க சொல்லுங்க.
இது 25 ரூபா வருங்க கருப்பு.
25.
ஆமா, இது 22 ரூபா வருங்க.
அந்த பொடி கண்ணுண்ணா? 28.
2 ரூபா.
2. இது ஒரு வருஷ கண்ணு இருக்குங்களா?
ஆ, இருக்கு. ஒரு வருஷம் மேலே இருக்கு.
இதெல்லாமே 2 பல் தரத்தில் இருக்கிறது.
ஆ, இது ரெண்டு பல் போடலீங்க. இது பல் ரெண்டு, அது ரெண்டு பல்.
அது 2 பல்லு.
ஆமாம்.
சரி சரி. இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கிக்கலாங்களா?
ஆ, வாங்கிக்கலாங்கண்ணா.
அங்க இருக்கிற 3 கண்ணு உங்களுக்கு தானா?
ஆ, அதே எங்களுக்கு தான் பாருங்க.
அது 3 சேர்ந்து 1 சில்லற சொல்றீங்களா?
ஆமாங்க.
சரி சரிங்க. நீங்க ரெகுலரா இங்க சந்தைக்கே வந்துருவீங்க.
ஆ, ரெகுலராக வந்து.
இங்க வந்தாவே உங்களை பார்த்து வாங்கிக்கலாம்.
ஆ, பார்க்கலாம்.
சரி ஓகேண்ணா.
சரி.
இது போக கைவசத்தனை வச்சிருப்பீங்க, எல்லாம் கொண்டாந்து வச்சு வார வாரம் ரெகுலரா வந்துருவீங்க.
கையில் ஒன்றும் இல்லை, எல்லாம் கொண்டு வந்தாச்சு. ஆ ஆ, ரெகுலராக.
வார வாரம் ரெகுலரா வந்துருவேன்ட்டு இருக்காங்க. தேவைப்படுறவங்க இங்க சந்தைக்கு வந்து கூட வாங்கிக்கலாம்.
இதே ஊர் தான்.
இதே ஊர் தான். உங்க பேருங்க?
பேர் லோ.
லோகு. சரி ஓகே.
சரி.
அப்படியே
எவ்வளோக்கு?
நான் சொல்லிட்டேன் 35 கொடுக்கணும்.
35க்கு இது மோதிட்டு இருக்காங்க, ஆகாதுன்ட்டாங்க. ஓ, இது இல்ல அது இப்படி இதெல்லாமே பொடிக்கண்ணு, யாருன்னு தெரியல. எல்லாம் இருக்கு. சவளக்கண்ணு பிளஸ் கருப்பு, கருப்பு ஒரு பொடிக்கண்ணு இருக்கு.
அதான் எவ்வளோ போட போறீங்க?
மொட்டை கண்ணு கொம்பு வராதுன்னு இருக்காங்க. நெத்தி சுட்டியோடு இருக்கு. ஐயா, இந்த என்ன எச்சப்பல சேர்ற கண்ணா பொடிக்கண்ணு ஒண்ணு இருக்கு. எச்சப்பா ஜெர்சியா?
12 ரூபா சொல்லியாச்சு.
12 ரூபா. எத்தனை ஒரு 3 மாசம் கண்ணு இருக்குமா?
இருக்கு, 4 மாசம் இருக்குங்க.
4 மாசம் கண்ணு.
ஆமாங்க
சரி சரி, 12 ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க.
இந்த கண்ணு எல்லாம்
அது 25, இது மாதிரி 19.
19.
ஆமா,
இது எத்தனை மாசம் கண்ணுங்க?
அது ஒரு 6 மாசம் இருக்கு.
6 மாசம் கண்ணு.
ஆமாங்க.
சரி சரிங்க. அந்த கண்ணு என்ன ரேட் வருங்க?
இதா அது 25.
ஜெர்சி 25 சொல்றீங்க.
ஆமாங்க.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்க சீனா வரமே, இது உள்ளூரே தான், ரெண்டுமே இது.
உள்ளூரே தான். எத்தனை கண்ணு நீங்க கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுதுங்க?
நான் ஒரு 8 கொண்டு வந்தேன். இன்னும் 4 இருக்கு, 4 குடிச்சிட்டேன்.
4 வித்தாச்சு.
ஆமாங்க.
சரி சரி. இன்னைக்கு வியாபாரம் எல்லாம் பரவாயில்லைங்களா ஓரளவுக்கு?
ஏதோ சுமார் கொஞ்சம் காடு காஞ்சி போச்சு, கொஞ்சம் விலை குறைச்சலுங்க.
விலை குறைச்சல்.
ஆமாம்.
விற்கிறாலே விலை அதிகம் தான் சொல்றாங்க. காடு காஞ்ச காட்டி
அதிகமாக வியாபாரி கம்மி, ஆளு கம்மிங்க.
ஆளு கம்மி, வாங்குறதுக்கு ஆள் கம்மியா வந்துருக்குது.
வாங்குறதுக்கு ஆள் இல்லை, கொஞ்சம் கம்மிங்க.
சரி சரி சரிங்க ஐயா. ஓகே, அப்படி நம்ம இந்தல பார்த்தோம்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 2 பல் தரத்தில் இருக்கிற கிடாரிகள், ஜெர்சியில சேருன்னு நினைக்கிறேன். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 40-40 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அது போக இங்க இருக்கிற இந்த ஜெர்சி வந்து 40 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. ஆள் வந்து மோதிட்டு இருக்காங்க பார்த்துட்டு, அதனால சரியா ரெஸ்பான்ஸ் இல்லை. அப்படியே நம்ம அந்தல போயிடுவோம். நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ்ல சேர்ற ஒரு 5 மாடுகள் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த 5 பாத்தீங்கன்னா இந்த 5ல 3 வந்து செனை, 2 செனை, 3 செனை தான். 3 செனை, ஒண்ணு வந்து 2 வந்து இன்னும் தலையுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தலைச்சங்கடாருன்னு சொல்லியிருக்காங்க, கன்ஃபார்ம் பண்ணல. ஓகே, இது வந்து என்ன ரேட் வருது என்னன்னு கேட்டா அண்ணன் தான் வந்திருக்காரு. அண்ணன் வந்து சிறுமுகை பெத்துக்குட்டைங்கிற ஏரியால இருந்து வந்திருக்காரு. அண்ணா அப்படியே கொஞ்சம் பிடிச்சிக்கோங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
உங்க பேரு?
குமார்.
குமார். இப்போ வந்து 5 மாடு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
நீங்க மொத்தமா எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
மொத்தமாக கொண்டு வந்து 8ங்க.
8. 8ல வந்து 3 சேலை ஆயிடுச்சுங்களா?
3 போயிருக்குது. ஆமாங்க.
சரி ஓகே. இப்போ கைவசம் இருக்கிற 4 சேலை இருக்கு.
இல்லை 9 கொண்டு வந்தோம், 4 சைடு இருக்குது, 5 இருக்குது.
சரி, இதை பத்தி பாத்துடலாங்க. ஃபர்ஸ்ட் முன்னாடி ஒரு சின்ன கெடாரி நிக்கலங்க.
ஆமாங்க.
இது என்ன ரேட்னா வருது?
இது நாங்கள் 20 ரூபா சொல்லிட்டு இருக்கோங்க.
20 ரூபா. பல்லுனா?
2
2 பல். செனையா இருக்குங்களா?
சனையா இருக்கு.
எத்தனை மாசம் செனைண்ணா?
எத்தனை மாதம்? 4 மாதம்.
4 மாசம் செனை. செனை கன்ஃபார்முங்க.
கன்ஃபார்ம்.
சரி ஓகே. அதுனா அந்த செவலை உள்ள விடணும்னு இருக்கு பாருங்க, அது செனை தான்.
அதுவும் சனையாக தான் இருக்குதுங்க. அதுவும் 2 பல்லு தாங்க. ஆமாம் ஆமாம்.
அது 2 பல்லு. இதெல்லாம் வீட்டுக்கு ஏற்ற மாடுகள்.
எல்லா வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதாங்க.
ஒரு 4 லிட்டர் 5 லிட்டர் கறக்குங்களா ஆவரேஜா?
பாருங்க பாருங்க.
சரி ஓகேண்ணா. அந்த ஜெர்சி
அது சனை இல்லைங்க, அந்த கரைசல் நிற்கிது பாருங்க, அதான் சனை.
அது அந்த செவலை சட்டை மாதிரி அது செனைங்களா?
ஆமாங்க ஆமாங்க. இல்லை கருப்பு சட்டை தான், கருப்பு சட்டை தான்.
கருப்பு சட்டை தான். கலர் பின்னாடி செவலை மாதிரி வருது, அதனால அந்த மாதிரி தெரியுதுங்களா?
செம்மண்ணை படுத்து கட்டி இருக்குது.
அது என்ன ரேட்னா வரும்?
அது நாங்கள் 20 ரூபா தான் சொல்லிட்டு இருக்கோங்க.
ஆவரேஜா எல்லாமே 20 ரூபா.
20, ஆமாம், 20 ரூபா சொல்லிட்டு.
சரி சரிங்க. அது போக இந்த பெரிய மாடுங்க அது 20 ரூபா தானா?
ஆமாங்க, அது 20 ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அப்படியே அந்த இருந்து காமிச்சிடுறேன். இந்த பெரிய மாடும் 20 ரூபா ரேஞ்சு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இது தலைச்சங்கடா இருக்கா? சென கன்ஃபார்முங்களா? சென கன்ஃபார்ம்.
சனை கன்ஃபார்ம்.
5 மாடுமே வந்து இன்ஜெக்ஷன் பண்ணதுதான்.
எல்லாமே இன்ஜெக்ஷன் பண்ணதான்.
சரி ஓகே. நீங்க வந்து ஃபார்ம் வச்சிருக்கேன்னு சொன்னீங்க.
ஆமாங்க.
எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
மெத்திக்குட்டைங்க.
அப்படியே உங்க ஃபார்ம் நேம் சொல்லிருங்க.
KGM
KGF. நீங்க ஒன்லி கெடாரி மட்டும் தான் பண்றேன்னு சொல்லியிருந்தீங்க.
கேடாரே மட்டும் தாங்க. ஆமாங்க.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறோம்.
9500437112.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
தேங்க்ஸ்ங்க.
சிறுமுகை அந்த சரௌண்டிங்கில் இருக்கிற நண்பர்கள் பார்த்து பார்த்துங்க. தேவைப்படுதுன்னா அண்ணனோட அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து வாங்கிக்கோங்க நண்பர்களே. ஓகே, அப்படியே நம்ம அந்தல பார்த்தோம்னா நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ஜெர்சி கெடாரி ஒன்று கொண்டாந்துருக்காங்க. கண்ணு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 1.5 வருஷம் இருக்குங்களா?
இல்லைண்ணா, ஒரு வருஷம் தாச்சு.
ஒரு வருஷம் தான் ஆச்சு.
ஆமாம்.
ஒரு வருஷமான கெடாரி கண்ணு அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. என்ன விலைன்னா வரும்?
25 ரூபா சொல்லுதண்ணா, அனுசரிச்சு வந்தால் கொடுத்துடலாம்.
அனுசரிச்சு வந்தா கொடுத்துருங்களா?
ஆ, வியாபாரி தாண்ணா.
நீங்க வியாபாரியா வளர்த்தி கொண்டாடுறீங்களா? வியாபாரி தான்.
ஆமாண்ணா.
இன்னைக்கு எத்தனை மாடுகள் கொண்டாந்தீங்க? எப்படி விற்பனை போயிட்டு இருக்கு?
3 கொண்டு வந்தாண்ணா 2 வித்தாச்சும் 1 இருக்குதுண்ணா.
ஒண்ணு இருக்கு. இது சுழி சுத்தமெல்லாம் எந்த கோளாறு இல்ல.
எல்லாம் சொல்லி சுத்தண்ணா.
சரி சரி. இது எப்படி நல்லா பால் வர்க்கங்களா?
டெஸ்ட்டும் இருக்குண்ணா, டெஸ்ட் இருக்கு.
டெஸ்ட் இருக்குங்களா?
ஆமாம்.
சரி சரி. இது நல்லா பால் வர்க்கமானு கேட்டேன்.
ஆ, வால் ஒர்க்குமாண்ணா.
பால் வர்க்கம் தான். சரி ஓகே. நீங்க ரெகுலரா இங்க சந்தைக்கு வந்துருவீங்க.
ஆமாண்ணா.
உங்க பேருங்க?
முருகன் முருகன் முருகன்.
முருகன். இங்க வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாம்.
ஓ, திருப்பூர் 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 தென்னம்பாளையம்.
எந்த ஊர்னா? திருப்பூர். திருப்பூர்ல எங்கீங்க? தென்னம்பாளையத்துல இருந்து வர்றீங்களா? அங்க ஃபார்ம் வச்சிருக்கீங்களா?
ஆமாண்ணா.
அந்த 3 கண்ணு என்னமோ ஒண்ணு போட்டது இல்ல, அது உங்களுக்கு தானா?
ஆ, அதே. ஆமாண்ணா.
சரி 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 ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே உள்ள போனோம்னா பொடிக்கண்ணு ஒண்ணு பிடிச்சிட்டு வராங்க. அக்கா வாங்கியிருப்பாங்க இருக்கு. அக்கா இதை வாங்கியிருக்கீங்களா? என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க? என்ன அவங்கள தான் கேட்கணும், என்ன ரேட்டுக்குன்னே தெரியல.
வாங்கிட்டு போறாங்க ஜெர்சி. ஐயா, இது என்ன ரேட்டுங்க ஐயா?
இதுக்கா 7500.
7500.
ஆமா, இன்னைக்கு நாங்க ஒண்ணுதான் வாங்கி பணம்.
எத்தனை கண்ணு வாங்குனீங்க இன்னைக்கு? ஒண்ணுதான் வாங்குறேன், பணம் இருந்தீங்களா? சரி சரி ஐயா, ஒண்ணுதான் வாங்கிருக்கேங்கிறாரு. அப்படியே இங்க பார்த்தோம்னா இங்க இன்னொன்னு பொடிக்கண்ணு ஒண்ணு வச்சிருக்காங்க. 6 ரூபாய்ங்களா? 6 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு 2 மாசம் இருக்குன்னு நினைக்கிற கண்ணுக்கு. அப்படியே இந்த மாதிரி பொடிக்கண்ணெல்லாம் நிறைய வரும். அப்படியே ஐயா, ஐயா வீடியோ எடுத்துக்கலாங்களா? இந்தாங்க, அப்படியே போறீங்க, பார்த்து பார்த்து. ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
கோபி. கோபி.
கோபி. வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
என்ன இல்ல இல்ல, வியாபாரி தான்.
வளர்த்தி கொண்டாடுறீங்களா? வியாபாரி தான். சரி சரி. இன்னைக்கு எத்தனை கண்ணு கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுதுங்க?
ரெண்டு மாடு ரெண்டு கண்ணு கொண்டு வந்தேன்னு ஒரு மாடு கொடுத்துருக்கிறோம், இன்னொரு மாடு ரெண்டு கண்ணு நிக்குது.
2 கண்ணு நிக்குது. இந்த கெடாரி கண்ணு என்ன ஜெர்சியில சேருங்களா?
ஜெர்சி ஜெர்சி.
என்ன ரேட்டுங்க ஐயா வரும்?
17 ரூபா சொன்னா 13 ரூபாய்க்கு கேக்குறாங்க.
13 ரூபாய்க்கு தான் கேக்குறாங்க.
கேக்குறாங்க.
சரி சரிங்க. இது எத்தனை மாசம் கண்ணுங்க?
6 மாசம் ஆச்சு.
6 மாசம் ஆன கண்ணு. அங்க இருக்கிற அந்த செவலக்குங்க
அது அசல் சொல்லி அது கம்மியா கேக்குறாங்க. எல்லாம் இன்னும் ஒருத்தர் அதிகமா கேட்கல. ஒரு 8 ரூபா சொன்னேன்.
அசல் சொல்லி இருக்குது. சரி சரி சரி, ஓகே.
ஆமா, அதனால கொஞ்சம் கம்மியா கேக்குறாங்க.
நீங்க எந்தெந்த சந்தைக்கு போவீங்க ஐயா?
நான் அந்தியூர், ஈரோடு, சீனாபுரம், அவ்வளவுதான் அதிகமா போறோம்.
சீனாபுரம். உங்க பேருங்க?
ராஜேந்திரன்.
ராஜேந்திரன். இங்க ரெகுலரா வருவீங்க வாரம் வாரம்?
இங்க ரெகுலரா வர மாட்டேன். அந்தியூர், ஈரோடு அதிகமா போகணும்.
அதிகமா போவீங்க.
இங்கே போற நாளைக்கு வரணும்.
சரி சரி சரி, ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி. மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.